Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் புதியதொரு வாரத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் தாமே நம் எல்லோருக்கும் அருமையான நாட்களை ஆசீர்வாதமாய் கூட்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த 11ஆம் மாதத்தின் இறுதியான நாட்களில் நாம் இருக்கின்றோம். ஆகையால் நன்மை செய்த தேவனுக்கு நம்மை நினைவு கொண்ட இறைவனை ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு என்னதென்றால் ஒன்றுமில்லை. இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி செக்கேரியா அதிகாரம் 4 இறைவார்த்தை 7. மாபெரும் மலையே, செருபாபேலுக்கு முன் உன் நிலை என்ன? மாபெரும் மலையே என்றால் பெரிய மலையே, பெரிய பர்வதமே. செருபாபேல் என்ற மனிதனுக்கு முன்பதாக நீ ஒன்றுமே இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை தான் இது. செருபாபேல் என்ற மனிதனுக்கு முன்பாக ஒரு பெரிய தடை எழும்பி நின்றது. இது எதற்கான தடை என்றால், தேவாலயத்தை கட்ட முடியாமல் அவருக்கு ஏற்பட்ட தடை. ஜனங்கள் இவருக்கு எதிராக பல காரியங்கள் செய்து பல செய்திகளை கடிதம் மூலமாக அந்த ராஜாவிடம் தெரியப்படுத்துகின்றார்கள். ராஜா சொன்னது, நான் முழுமையாக இந்த காரியத்தை விசாரிக்கும் வரையில் நீ இந்த கட்டு வேலையை செய்யக்கூடாது, அதாவது தேவாலயத்தை கட்டக்கூடிய வேலையை செய்யக்கூடாது என்று செருபாபேலுக்கு கடிதம் வருகின்றது. செருபாபேலுடைய வேலை தடைப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் செருபாபேலுக்கு முன்பதாக இருந்த தடை பெரிய மலை போல அவருக்கு தென்பட்டதாம். அன்று அவரால் அந்த ராஜாவிடம் சொல்ல முடியவில்லை, இல்லை, நான் இந்த வேலையை எல்லாம் சரியாகத்தான் செய்து வருகிறேன், நேர்த்தியாக முறைப்படித்தான் செய்தேன் என்று எடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு அந்த சூழ்நிலை தடைப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்ததாம். இந்த நேரத்தில்தான் இறைவன் அவரோடு இடைப்பட்டு, பெரிய பர்வதமே, பெரிய தடை போல நிற்கின்ற உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த தடை தேவ மனுஷனான இந்த செருபாபேலுக்கு முன் அது ஒன்றுமில்லாத ஒரு காரியம் என்று செருபாபேல் இடத்தில் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்து அவரை திடமளித்து ஊக்குவித்து தைரியப்படுத்தினாராம். ஆண்டவர் இந்த வார்த்தையை செருபாபேலிடம் சொல்லும்போது அவருக்கு இந்த தடை மலை போல தெரிந்தது. என்னால் செய்து முடிக்க முடியாத ஒரு காரியம், யாரிடத்தில் இதை நான் சொல்ல முடியும், இது பெரிய தடையாக இருக்கிறது, என் வாழ்வில் வந்த ஒரு பெரிய போராட்டமாக இருக்கிறது என்று அவர் மலை போல கருதினாராம். ஆண்டவர் சொன்னாராம், இந்த மலை போல பிரச்சனை இந்த தேவ மனுஷனுக்கு முன்பதாக அது ஒன்றுமில்லை, இந்த தேவ மனிதனுக்கு முன்பதாக அது குப்பைக்கு சமம். நீ மலை போல நினைக்கிறாய், ஆனால் உனக்கு முன்பதாக அது நிற்கக்கூட முடியாது என்று ஆண்டவர் செருபாபேலுக்கு தன்னுடைய வார்த்தையை கொடுத்து அவரை தேற்றுகின்றார், மீண்டும் உற்சாகப்படுத்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய பெரிய மலைகளைப் போல தடைகளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். செருபாபேல் என்ற பெயருக்கு பதிலாக உங்கள் பெயரை அந்த இடத்தில் போடுங்கள். நாம் எல்லோருமே ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகள்தான். இதோ உங்கள் பெயரை அந்த இடத்தில் போட்டுவிட்டு உங்களுக்கு முன்பாக எழும்பப்பட்டிருக்க இந்த தடை ஒன்றுமே இல்லை என்று ஆண்டவர் இந்த நாளில் கூறிக்கொண்டிருக்கின்றார். அது யாராக இருந்தாலும் சரி, செருபாபேலுக்கு முன்பாக நீ நிற்கக்கூட முடியாது என்று சொன்னவர்தான் இன்று நமக்கும் இந்த வார்த்தையை கொடுத்து, நீ மலை போல எந்த பிரச்சனையெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது உனக்கு முன்பதாக ஒன்றுமே இல்லை. நீ மலை என்று நினைக்கிறாய், அது தூசிக்கு கூட சமம் இல்லை என்று ஆண்டவர் நமக்கு இந்த வார்த்தையை கொடுக்கின்றார். உங்கள் வாழ்க்கையில் எது மலையாக தடையாக நீங்கள் நினைக்கிறீர்கள்? எந்த மனிதனை தடையாக கருதுகிறீர்கள்? எந்த சூழ்நிலை உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கின்றது? உங்களுக்கு முன்பதாக ஆண்டவர் கூறுகின்றார், அது ஒன்றுமே இல்லை என்று. இதோ என் தேவ பிள்ளை, இவர்களுக்கு முன்பதாக அது ஒன்றும் இல்லை, இவர்கள் முன்பதாக இந்த தடை நிற்கக்கூட முடியாது என்று ஆண்டவர் கூறுகின்றார். இந்த நாளில் உங்களை கொண்டு செய்த காரியத்தை ஆண்டவர் உங்களை கொண்டே முடிக்க ஆசைப்படுகின்றார். என்னால் முடியாது, இனி என்னால் தொடர்ந்து செய்ய முடியாது, நான் எப்படி இதை செய்ய முடியும் என்று நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவர் இந்த வார்த்தையை வைக்கின்றார். உனக்கு முன்பதாக அந்த காரியம் ஒன்றுமில்லை, உனக்கு முன்பதாக அந்த மனிதன் ஒன்றுமில்லை, உனக்கு முன்பதாக அந்த சூழ்நிலை ஒன்றுமில்லை. செருபாபேலோடு ஆண்டவர் இருந்தார். அதே போல இன்று நம்மோடும் ஆண்டவர் இருக்கின்றார். ஆகையால் தான் இந்த வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கின்றார். உனக்கு முன்பதாக நிற்கிற பிரச்சனை அது ஒன்றுமில்லை. நீ அதை மலை போல நினைக்கிறாய், அது பனி போல கரையக்கூடிய ஒரு விஷயம், தூசி போல காணாமல் போகக்கூடிய ஒரு விஷயம். இதோ நீ மலை போல நினைக்கக்கூடியதை தூசி போல தட்டி எறிந்துவிட்டு தைரியமாக இரு. உனக்கு முன்பதாக அது செயல்படவே முடியாது. உன்னை இன்று அது அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கலாம், ஆனால் அது ஒன்றும் உன்னை சேதப்படுத்த முடியாது. ஏனென்றால் தேவ பிள்ளைக்கு நிகராக நிற்கக்கூடியது ஒன்றுமில்லை என்று ஆண்டவர் திட்டவட்டமாய் இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
சிறிய வசனமாக இருந்தாலும் இந்த வசனம் பெரிய ஆழத்தை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. செருபாபேல், உனக்கு முன்பதாக நிற்கக்கூடிய இந்த பெரிய பர்வதம், பெரிய தடை ஒன்றுமே இல்லை. நீதான் அதைவிட பெரிதாக இருக்கின்றாய். உனக்கு நிகராக நிற்க இன்றைக்கு ஒன்றுமே கிடையாது. உனக்கு ஈடாக எதையுமே வைக்க முடியாது என்று ஆண்டவர் கூறுகின்றார். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தில் எதிர்மறையான சூழ்நிலைகள் இருக்கலாம், நடக்கவே நடக்காது என்று நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் கூறுகின்றார், நீதான் அதை செய்து முடிக்கப் போகின்றாய். எங்கிருந்தோ இதற்காக நான் ஒரு ஆட்களை நான் அனுப்பப் போவதில்லை. நீதான் இந்த காரியத்தை திறம்பட செய்து முடிக்கப் போகின்றாய். உன்னை கொண்டுதான் நான் பேசப் போகின்றேன். உன்னை கொண்டுதான் இந்த காரியத்தை முடிக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் வார்த்தை வடிவில் பேசிக் கொண்டிருக்கின்றார். பிரியமான சகோதரனே, சகோதரியே, எதை குறித்தும் இந்த நாளில் நீங்கள் பயப்பட வேண்டாம். நிறைய பயங்கள் நம்மை ஆட்டுவித்து கொண்டிருக்கிறது. மலை போல நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொன்னால், உனக்கு முன்பதாக அது எம்மாத்திரம் ஐயா, அது எம்மாத்திரம் மகளே, மகனே என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஆகையால் இந்த நாளில் எதை பற்றியும் பயப்படாமல் கலங்காமல் திட இருதயமாய் இருப்போம். உங்களுக்கு முன்பதாக எதுவும் எதிர்த்து செயல்பட முடியாது. அது எதிர்த்து நிற்பது போல இருந்தாலும் பனி போல கரைந்துவிடும், தூசி போல மறைந்துவிடும். ஆகையால் உங்களை எதனோடையும் ஒப்பிட வேண்டாம். உங்கள் எதனோடு கூட ஒப்பிட்டு குறைவாக உங்களை எடை போட வேண்டாம். ஏனென்றால் நாம் எல்லோருமே இந்த நாளில் தேவ பிள்ளைகளாக இருக்கிறோம். தேவ பிள்ளைகளை இறைவன் என்றைக்குமே விசேஷித்த வண்ணமாய்த்தான் நடத்தி கொண்டிருக்கின்றார். அப்படி நடத்துகிற இறைவன் தான் இந்த நேரம் நம்மோடு கூட உறவாடி கொண்டிருக்கின்றார், உரையாடி கொண்டிருக்கின்றார். இந்த நாளில் நாம் மலை போல நினைக்கக்கூடிய காரியத்தை எல்லாம் ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உனக்கு முன்பதாக அது ஒன்றுமில்லை, நீதான் அதைவிட விலையேற பெற்றவன், பராக்கிரமசாலியாக இருக்கின்றாய் என்று. தைரியமாயிருங்கள். எந்த சூழ்நிலை பார்த்தும் மனிதர்களை பார்த்தும் பயந்து விட வேண்டாம். ஆண்டவரை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆமேன். God bless you. பிரியமானவர்களே, நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். பலருக்கு இந்த வார்த்தை பகிர்ந்து கொடுங்கள். கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தை கொடுத்ததற்காக நன்றி. மாபெரும் மலையே, செருபாபேலுக்கு முன் உன் நிலை என்ன? பெரிய தடைகளே, இதோ தேவ பிள்ளைகளுக்கு முன்பதாக உங்கள் நிலை என்ன என்று இந்த நாளில் நீர் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காக நன்றி ஐயா. நாங்கள் பயந்த காரியத்தை எல்லாம் நீர் ஒன்றுமில்லை என்று சொன்னதற்காக நன்றி ஐயா. நாங்கள் பயந்த மனிதனை எல்லாம் இந்த நாளில் அவன் ஒன்றுமில்லை என்று சொன்னதற்காக நன்றி ஐயா.
இந்த நாளில் உமது பிள்ளைகளுக்கு சாதகமாக ஆண்டவர் நீர் பல காரியங்களை செயல்படுத்த போவதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை நீர் தைரியப்படுத்தினதற்காக நன்றி, உற்சாகப்படுத்தினதற்காக நன்றி. மென்மேலும் எங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபங்களை எங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஏறெடுக்கிறோம் உயிருள்ள தகப்பனே, ஆமேன். God bless you.